தமிழ்நாட்டுல தமிழ் பெண்ணு எக்கேடு கெட்டு போட்டோம். ஏன்னா படிக்கணும்னு காலேஜ் பக்கம் போனா பல சார்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாலியல் வன்கொடுமை பண்ண. தமிழ் பெண்ணு வீட்டுல உட்காந்து சரி ஓலை பங்கி குடும்பத்தை கவனிக்கலான்னா அதுதான் நம்ம பத்து ரூபாய் பாலாஜி அருளால ஆஹ் எல்லாரும் வீட்டுல இந்த புருஷன்மாரு வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி எல்லா காசையும் கரியாக்கிறீங்க, அங்கேயே டாஸ்மாக்ல பிடிங்கிறீங்க. அப்ப அவ வாழ்க்கையும் போச்சு. அடுத்து இந்த ஒதுக்கப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், பட்டியலினத்தார், தூய்மை பணியாளர்கள்லாம் வாழ்வாதாரத்துக்கு நடு தெருவுல பிச்சை எடுக்கணும். அப்புறம் இந்த அரசு ஊழியர்கள் அவங்களாவது நிம்மதியா இருக்காங்களேன்னு பார்த்தா அவங்களுக்கும் ஒரு வேலை நிரந்தரம் இல்லை, ஒரு பணி நிரந்தரம் இல்லாம அவங்களும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ தமிழ அழியணும், தமிழ்நாடு அழியணும், இதுதானே சார் திரு மு க ஸ்டாலின் சார் உங்களோட ஒரே குறிக்கோள், உங்க ஆட்சியோட ஒரே குறிக்கோள் தமிழ்நாடு அழியணும், தமிழ அழியணும், எக்கேடு கெட்டு போட்டோம். நீங்க தமிழனா இருந்தா தானே சார் எங்க ஃபீலிங்ஸ் உங்களுக்கு புரியும். இன்னைக்கு தமிழனோட ரத்தத்தை உறிஞ்சும் ஒட்டுண்ணி திமுக.